தமிழக காவல்துறையில் சிறப்பு டிஜிபியாக பணியாற்றிய rajesh das மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். பெண் போலீஸ் சூப்பிரண்டுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக rajesh das மீது எழுந்த புகாரில் கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றம் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருந்தது. இந்த தண்டனையை சென்னை உயர்நீதிமன்றமும் உறுதி செய்திருந்தது. இதனால் உச்சநீதிமன்றத்தில் rajesh das முறையிட்டிருந்தார். வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் அவரை கைது செய்ய இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்நிலையில்தான் rajesh das மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் இந்த முறை அவர் கைது செய்யப்பட்டிருப்பது பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கிற்காக அல்ல. ராஜேஷ் தாஸின் முன்னாள் மனைவி பீலா வெங்கடேஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ராஜேஷ் தாஸும் தற்போது தமிழ்நாடு எரிசக்தி துறையின் செயலாளராக இருக்கும் பீலா வெங்கடேசனும் கணவன் மனைவியாக இருந்தனர். ஆனால் பாலியல் புகாரில் rajesh das சிக்கியதால் பீலா அவரை விட்டு பிரிந்தார். தனது பெயரை கூட beela rajesh என்பதில் இருந்து பீலா வெங்கடேசன் என மாற்றிக்கொண்டார். இவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்த போது செங்கல்பட்டு மாவட்டம் தையூரில் ஒரு பங்களா வீடு வாங்கியுள்ளனர். இந்த வீடு தற்போது பீலா வெங்கடேசன் கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் கடந்த பதினெட்டாம் தேதி இந்த வீட்டுக்கு வந்த rajesh das வீட்டின் காவலாளியை தாக்கிவிட்டு வீட்டுக்குள் புகுந்து தங்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள பீலா வெங்கடேசன், rajesh das பத்து பேருடன் வந்து தனக்கு சொந்தமான வீட்டில் அத்துமீறி தங்கி இருப்பதாகவும் அவர்கள் காவலாளியை தாக்கியதாகவும் புகார் செய்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் பத்து பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த கேளம்பாக்கம் போலீசார் ராஜேஷ் தாஸை கைது செய்துள்ளனர். காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.